ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்களாம் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக ரூபாய்க்கான ஒரு மதிப்பை வந்து நம்ம தமிழகத்தை உதயகுமார் தான் வடிவமைத்தார். ஸோ அந்த ரூபாய்க்கான மதிப்பு, அதாவது நம்ம நாளை வந்து தமிழக பட்ஜெட்டு வந்து தாக்கல் செய்ய போகிறோம். அதில் பார்த்தோன்னா ரூன்றது ஒரு ரூபாயை குறிக்கக்கூடிய அந்த ஒரு சிம்பலை வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து லாகோ வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கிறது தான் பரபரப்பாக போயிட்டுருக்குது. இதில் என்னென்னா, இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழிகளில் வந்து நம்ம எந்த மொழியை வேணாலும் ரூபாய்க்கான சிம்பிளை எடுத்துக்கலாம்னு சட்டம் இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம வடிவமைத்த தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் திமுக எம்எல்ஏ இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் தர்மலிங்கம் சார் பேர் தர்மலிங்கம், அவருடைய மகன் சொல்கிறாங்க. ஸோ அவர் வடிவமைச்சது வந்து ஒரு 10 ரொம்ப வருஷமாக இருக்குது. சிதம்பரம் ஐயா அவர்கள் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தப்போ அதை கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து பாஜக அரசு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ என்னன்னா, இந்த வந்து தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்து ரூன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு இதுவை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் இப்போ சர்ச்சையாக போயிட்டு இருக்குது. ரூன்றது தமிழ் வார்த்தை தானே, இதனால் என்ன, இதில் அதிமுக எந்த விதமான கருத்து சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் பாஜக வந்து இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, அப்படி இப்படி நாங்களாம் தமிழினத்தின் தலைவர்கள், நான் இது இது அப்படி இப்படின்னு என்னென்ன எதிராக பேசுகிறோமோ அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து எதிர்த்து நான் வழக்கு போட போகிறேன், அதை போட போகிறேன்ட்டு இந்தியா டைம்ஸ் now, என்டிடிவின்னு இதை பற்றி தான் இன்றைக்கி டிபேட்டே ஓடிட்டு இருக்குது. ஸோ இதனால் வந்து என்ன இது அலைவுனா ஒன்றும் நடக்க போகுது. இந்த ரூன்றது தமிழ் வார்த்தை தானே, அது நீங்களே பதில் சொல்லுங்கள். ஸோ ரூன்றது தமிழ் வார்த்தை தான். ஸோ இதனால் இதை பற்றி டிபேட் நடத்தி டைமை வேஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு சொல்லி எல்லாரும் தமிழ் வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.